ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடத்தில் ஓர் உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகன் தவித்துக் கொண்டிருக்கிறேன். சட்டனகே என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பல தடவை கஷ்டப்பட்டு இருக்கிறாய், காயப்பட்டும் இருக்கிறாய். அதனால்தான் உன் மனம் உடைந்தும் இருக்கிறது. சில வேளைகளில் நீ கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள். அவ்வளவுதான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் சில காலம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் துன்பங்கள் மட்டும் எப்படி உன்னிடம் நிரந்தரமாக தங்கிவிடும் அல்லவா? நிச்சயமாக இருக்கவே இருக்காது. எதுவுமே நிரந்தரம் இல்லை என்ற பட்சத்தில் துன்பமும் நிரந்தரமில்லை, இன்பமும் நிரந்தரமில்லை. எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் முடிவு வரும். அந்த ஒரு நாள் என்றாக கூட இருக்கலாம் உன் கவலைகளுக்கு. ஆகவே இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் நீ உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. இப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வரும். அதுவரை நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நீ செயல்பட்டு உன் காரியங்களில் செயல்பட்டு கொண்டே இரு. உன்னுடைய யோசனைகளை எல்லாம் என்னிடம் விட்டுவிட்டு நீ உன் காரியங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எந்த குறையும் இல்லாமல் நான் முடித்து கொடுக்கின்றேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் நான். அதை முதலில் மனதில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய். உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும். அந்த நாள் இதோ வந்துவிட்டது. வீண் கலக்கத்தை கைவிடு. உன் பாதையில் உள்ள முட்களும் கற்களும் பஞ்சாக மாறும் நிலை வந்துவிட்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் செல்லமே, உன் வாழ்வில் சந்தோஷமான நிகழ்வு ஒன்று கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்க நிராகரிக்காமல் கேட்டுச் சொல். நிச்சயமாக விரைவில் நல்லது நடந்தே தீரும். ஏனென்றால் நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான் உனக்கு நடக்கப் போகிறது. பிறகு பார், உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிறையப் போகிறது. உன்னுடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வில் களை கட்டப் போகிறது.
கூடிய விரைவில் முருகா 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 நன்றி முருகா என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, நீண்ட காலங்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கப் போகிறேன். ஒளிமயமாக பிரகாசமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. அந்த தருணத்தில் என்னை மறந்து விடாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன் வீட்டு சந்தோஷ நிகழ்வில் நிச்சயமாக நான் சந்திக்கலாம். ஆகவே வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக மிக அவசியம். முருகா, நானும் உழைக்கின்றேன், முயற்சிக்கின்றேன், பிறகு ஏன் எனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை நீ ஏன் சூட முடியவில்லை என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். என் செல்ல குழந்தையே, உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை கற்க வேண்டும். உன் வெற்றிக்கு நடுவில் உனக்கு ஏன் இந்த சர்க்கிள் தோன்றுகிறது? மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. புரிகிறதா? ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ மன வலிமையுடன் போராடி போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து சந்தோஷமாக வெற்றி மகுடத்தை சூடுவாய். பொறுமையையும் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். பொறுமை, நிதானம். ஆகவே உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றிதான். புரிகிறதா? உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் இந்த முருகப்பெருமான் நீ நடுவில் நிற்கிறாயே, நிற்பதை போன்ற உணர்கிறாயா? நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதையா நிற்கிறேன் முருகா என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயல்லவா? அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் முருகப்பெருமான் தாங்குகிறேன் உன்னை. அதை நீ மனமாற உணர்வாய். எதற்கும் அஞ்ச வேண்டாம். எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு. இந்த முருகப்பெருமான் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு சோதனைகள் தரப்பட்டன.
யாரை நம்பி உன் உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைக்க அனுமதித்தேன். அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை, அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மையே இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை கொண்டு உனக்கு வெளிப்படுத்தினேன். முருகா, புரிகிறதா? ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் இழந்து விட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்கவே வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மெத்தைகள் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முள்ளை போல குத்தி கொண்டிருந்தவை. இந்த காலங்கள் மாறிவிட்டன என் செல்லமே. இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் தான். இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். இப்பொழுது என் செல்ல பிள்ளை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறெல்லாம் செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து அதிலிருந்து சந்தோஷம் அடைவதற்காகத்தான் இவ்வாறு செய்தேன் என் செல்லமே. ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளவே இவ்வளவு நேரமும் முயன்று கொண்டிருக்கிறேன். இதோ என் மடியில் கவலைகளை மறந்து ஓய்வெடு என் செல்லமே. நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.